பார்க்கக்கூடியவங்க இந்த RSS எவ்வளோ மோசமானதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு புத்தகத்தை அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரொம்ப தெளிவாக, இன்னும் சொல்லணும்னா தீர்க்கமாக இந்தியா கூட்டணி நாங்கள் இந்த முடிவில் தான் இருக்கோம் அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அவர்களுடைய அந்த முடிவு bjpயினுடைய அஸ்திவாரமாக இருக்கக்கூடிய, அடித்தளமாக இருக்கக்கூடிய RSSற்கு மிகப்பெரிய ஆட்டத்தை கொடுத்திருக்கிறது. அப்படி என்ன இந்தியா கூட்டணி செஞ்சிருக்காங்க அப்படின்றதையும், இன்னையில இருந்து தேர்தல் வரை தொடர்ந்து RSS பற்றியும் bjp பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்வதற்கான மிக முக்கியமான புத்தகங்களை DWAR channel மூலமாக அறிமுகப்படுத்த இருக்கோம். இன்றைக்கும் அதனுடைய முதல் நூலாக ஒரு முக்கியமான நூலை உங்களுக்கு அறிமுகப்படுத்த இருக்கிறேன். வீடியோவுக்கு போறதுக்கு முன்னாடி DWAR சேனலை தோழர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்முடைய tamilnadu ட்டின் முதலமைச்சர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில ரொம்ப தெளிவாக அது ஒரு டிக்ளரேஷன் மாதிரி, இதுதான் எங்களுடைய முடிவு அப்படின்றத உறுதியாக அறுதியிட்டு சொல்லியிருக்காரு. அது என்னன்னு கேட்டா, வழக்கமாக இந்த தேர்தல் தொடங்கினது மட்டும் கிடையாது, 2019 நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இல்லை 2021 சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், tamilnadu டை பொறுத்தவரை நம்ம ஒரே ஸ்டாண்ட்ல தான் இருந்தோம். bjp மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, bjp என்பதை நாங்கள் முற்றும் முழுதுமாக எதிர்க்கிறோம். காரணம் என்னன்னா, மற்ற மாநிலங்கள் bjpயையும் modi யையும் எதிர்ப்பதற்கு அரசியல் காரணங்கள் தான் இருக்கு. ஆனா tamilnadu ட்டில் நம்ம modi யை bjp எதிர்க்கிறோம்னு சொன்னா அது ஒரு சித்தாந்த ரீதியான, சமூக அரசியல் ரீதியான ஒரு போர். அரசியல் என்பதை தாண்டி சமூக ரீதியாக நாம் bjpயை எதிர்க்கிறோம். காரணம், நம்முடைய சித்தாந்தம் என்பது வேறு, bjpயின் சித்தாந்தம் என்பது வேறு. அப்ப தனிப்பட்ட நம்முடைய சித்தாந்தம் என்பதை தாண்டி சுருக்கமா சொல்லணும்னா, நாம் பின்பற்றக்கூடிய திராவிட சித்தாந்தம் என்பது மனிதர்களுக்கானது, மனிதநேயத்தை பேசக்கூடியது. ஆனால் bjp RSS சித்தாந்தம் என்பது மனிதர்களுக்கு எதிரானது. அது இந்துவா, கிறிஸ்தவரா, இஸ்லாமியரான்னு இல்லை, பார்ப்பனர் அல்லாத எல்லா ஜாதிக்காரங்களுக்கும் எல்லா மதத்துக்காரங்களுக்கும் மக்கள் விரோத போக்கை கடைபிடிப்பதுதான் RSS agenda, ideology. அப்ப இதை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்றத மற்ற காலகட்டங்கள்ல நம்ம சொன்னா பரவாயில்ல, ஆனால் தேர்தல் நேரத்தில் கூட இதை சொன்னா நமக்கு ஓட் பேங்க் பிரச்சனை ஆகுமோ, இதை சொன்னா நமக்கு ஏதாவது பேக் ஃபயர் ஆகுமோ, இதை சொன்னா பிரச்சனை ஆகுமோ என்று எதை பற்றியுமே கவலைப்படாமல் நம்முடைய tamilnadu ட்டின் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப உறுதியாக அந்த பேட்டியை கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்றாருன்னா, இது இரண்டாவது சுதந்திர போராக தான் நாங்க நினைக்கிறோம். இப்ப நான் பேசக்கூடிய நானோ கேட்கக்கூடிய பல பேரோ இந்திய சுதந்திர போராட்டத்தை நேர்ல பார்த்திருக்க மாட்டோம். ஆனா இப்போ நடக்கக்கூடியது சுதந்திர போராட்டத்தினுடைய இரண்டாவது கட்டம், இரண்டாவது சுதந்திர போராக தான் இதை பார்க்கிறோம். அன்றைக்கு நடந்த சுதந்திர போராட்டம்ன்றது ஆங்கிலேயர்களை விரட்டுவதற்காக இருந்துச்சு. இன்றைக்கு இந்தியாவில் இருந்து கொண்டே இந்தியர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய, இந்திய மக்களுக்கு விரோதமாக நடக்கக்கூடிய bjp விரட்டக்கூடிய இரண்டாவது கட்ட சுதந்திர போர்ல இருக்கோம்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றார். அதுக்கடுத்து அவர் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை, வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் இந்த முக்கியமான செய்தியை எல்லாருக்கும் பகிரணும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த காரணத்திற்காக தான் நம்ம இத்தனை நாளா எதோ சொன்னோம். bjp யினுடைய பொருளாதார சிந்தனை எவ்வளோ மோசமா இருக்கு, கல்வி சிந்தனை எவ்வளோ மோசமா இருக்கு, மாநில அரசுகளுடைய உரிமை எப்படி பறிக்குது, வேலை வாய்ப்பின்மை, இப்படி பல விஷயங்களை பேசணும். ஆனா இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே வார்த்தையில் நம்ம அடக்கணும்னு சொன்னா அதை தான் முதலமைச்சர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. இது do or die battle, இது வாழ்வா சாவா போராட்டம். எதுக்கு? Do or die battle for democracy. ஜனநாயகம் இனிமேல் இந்தியாவில் இருக்கணுமா இல்லையா அப்படின்றத முடிவு செய்யக்கூடிய ஒரு போர் தான் இது. அப்ப ஜனநாயகம் அப்படின்றது நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண ஒரு சொல்லாக நம்ம கடந்து போயிட முடியாது. இன்னும் சொல்லணும்னா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த ஜனநாயகத்தை பற்றி ரொம்ப சரியாக டிஃபைன் பண்றாரு. நிறைய இடங்கள்ல அதை நம்ம சொல்லியிருக்கோம். ஜனநாயகம் என்பது ஒரு அரசோ ஒரு சட்டமன்றமோ பாராளுமன்றமோ குடியரசுத் தலைவரோ பிரதமரோ கிடையாது. இதை தாண்டி ஜனநாயகம் என்பது அசோசியேட்டட் லிவிங், கூடி வாழ்தல் தான் ஜனநாயகம். அப்ப இந்த கூடி வாழ்தல் என்ற ஜனநாயகத்திற்கு நேர் எதிராக bjp RSS இருக்கு. அது எந்த வகையில இருக்குன்றதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அதுல முதன்மையானதாக இந்த கூடி வாழ்தல் என்ற ஜனநாயகத்திற்கும் மாநில அரசும் மத்திய அரசும் ஒன்றிய அரசும் சேர்ந்து செய்ய வேண்டிய திட்டங்களுக்கு எதிராகவும் இருக்கக்கூடிய ஒரு அரசாக தான் bjp இருக்கு. அதுக்கு அடுத்து முதலமைச்சர் சொல்றாரு, இப்ப நமக்கே கூட சந்தேகம் இருக்கும், எப்படி முடியும் ஒரு இந்தியா கூட்டணியால இவ்வளோ பெரிய பிம்பமாக காட்டப்பட்ட modi யை வீழ்த்த முடியுமா? அது இன்னைக்கு நேத்து அல்ல, ஒரு 20 வருஷ உழைப்பினாலதான் 2014 modi யை பிரதமராக்குனாங்க. பேக்ரவுண்ட் வேலை அவ்வளோ பண்ணுச்சு RSS. இவர் தான் பெரியவர், இவரை விட்ட ஆள் இல்லைன்னு கட்டமைப்பை கொடுத்து இவர் பெரிய ஒரு பூதாகரமான தோற்றத்தை கொடுத்தாங்க. அப்ப இன்னைக்கும் அந்த கட்டமைப்பு இருக்கோ, அதை எப்படி நம்மளால உடைக்க முடியும்? modi என்பவர் இன்னும் சொல்லணும்னா அவர் ஒரு பாசிசவாதி, அவர் ஒரு இந்துத்துவவாதி, அவர் வந்து கலவரத்தின் நாயகர், மக்கள் ஒற்றுமையா இருக்கிறத விரும்பாதவர் modi அப்படின்றத எப்படி இந்தியா கூட்டணியால காட்ட முடியும், அவருடைய பிம்பத்தை உடைக்க முடியும் அப்படின்னு நமக்கு சந்தேகம் இருக்கலாம். அதே கேள்வியை தான் இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு நம்முடைய முதலமைச்சர் பதில் சொல்றாரு. modi என்பவரை ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங், அவர்தான் பலம்னு காட்டுறாங்க. ஆனால் எங்களிடத்தில் அதை விட வலுவான கூட்டணி இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, இது லாஜிக்கா? ஒரே ஒரு மனிதரை மட்டும் நீங்கள் பெரிய ஆளாக காட்டுவது என்பது சர்வாதிகாரத்தினுடைய வடிவம். ஹிட்லர் அப்படின்னா ஹிட்லரை தாண்டி வேற யாராவது ஒரு பேரை வந்து நம்ம ஹிட்லருக்கு கீழே இருந்தவங்க பேர் நமக்கு தெரியுமா? நினைவுல இருக்கா? அது வரலாற்றுல இருக்கா? இல்ல. காரணம் அது சர்வாதிகாரம். சர்வாதிகார நாட்டில் ஒரே ஒருவரை தான் பிம்பமாக கட்டமைப்பார்கள். ஆனால் நம்ம ஜனநாயக நாட்டில் இருக்கோம். அந்த ஜனநாயகத்தன்மையோடு இந்தியா கூட்டணி பல தலைவர்களை ஒன்றிணைத்தது. அப்ப முதலமைச்சர் அதை தான் சொல்றாரு, எங்களிடத்தில் பல இளைய தலைவர்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக அவர் சொல்லக்கூடிய தேஜஸ்வியாக இருக்கட்டும், அல்லது மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், உத்தவ் தாக்கரேவாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே, அகிலேஷ் யாதவாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே ஒரு கூட்டு முயற்சியால இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை காக்க இருக்கோம் சொல்லிட்டு முக்கியமாக சொல்றார். தனியா ஸ்பெசிஃபிக்கா மென்ஷன் பண்றாரு. Rahul Gandhi என்ற இந்த இளம் தலைவர் மிகப்பெரிய அளவில் ஒரு வேலை பார்க்கிறாரு. என்ன வேலைன்னா, modi அப்படின்னு இவங்க ஒரு இமேஜ் கட்டமைச்சாங்கல்ல, அதை உடைத்து கொண்டிருக்கிறார். RSS வேலை செயல்பாடுகளை உடைக்கிறார். இதுதான் முக்கியம். அப்ப இன்றைக்கு நான் சொன்ன மாதிரி bjpயும் RSSும் ஏன் கதிக்கலங்கி நிக்குது அப்படின்னா, அடிவயிற்றில் இன்றைக்கு இந்தியா கூட்டணி கை வைத்திருக்கிறது. நாங்க bjp, நாங்கள் இந்துக்களுக்கானவர்கள், நாங்கள் உங்களுக்கானவர்கள்னு மக்கள் கிட்ட பொய் பிரச்சாரம் செஞ்சப்ப, நீ bjp அல்ல, நீ இந்து மக்களுக்காக இல்ல, RSS தான் உன்னை வேலை வாங்குது. அப்ப அந்த RSS எவ்வளவு கொடூரமான இயக்கம்னு கேட்டா, இங்கிருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிரானது RSS. இங்க இருக்கக்கூடிய பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுடைய கல்விக்கு எதிரானது RSS. இங்க இருக்கக்கூடிய பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுக்கான அனைத்து மனித உரிமைகளுக்கும் எதிரானது RSS. இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா, பார்ப்பனர்களுக்காக மட்டுமே ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இன்றைக்கு பார்ப்பனர் அல்லாத ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் எதிரானதாக இருக்கிறது அப்படின்றத ரொம்ப தெளிவாக நம்முடைய எதிரி என்பது RSS சித்தாந்தம்னு Rahul Gandhi சொல்றாரு, tamilnadu இன் முதலமைச்சர் சொல்றாரு. இதுல இவங்க ஆட்டம் கண்டிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய மக்கள், நீங்க பார்க்கக்கூடியவங்க இந்த RSS எவ்வளவு மோசமானதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு நான் ஒரு புத்தகத்தை அறிமுகப்படுத்துகிறேன். இது RSS இந்தியாவிற்கு ஓர் அச்சுறுத்தல், மிக முக்கியமான நூல். இது கொஞ்சம் பக்கங்கள் அதிகமாக இருந்தாலும் கூட வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு இல்லைனாலும் இந்த சித்தாந்த போர் முடிகின்ற வரை நமக்கு பயன்படும். இந்த புத்தகத்தை ஏஜி நூரானி அவர்கள் எழுதி தமிழில் நம்முடைய எழுத்தாளர் சகோதரர் விஜயசங்கர் அவர்கள் மொழிபெயர்த்திருக்காரு. எவ்வளவு கலவரங்களை இந்திய சுதந்திரத்துக்கு முன்பு இருந்து இந்த RSS பண்ணியிருக்குன்றது நமக்கு இந்த நூல்ல சொல்றாங்க. இப்போ இந்த RSSக்கு எதிராக, bjpக்கு எதிரான இந்த போரில் மிக முக்கியமான ஒரு வடிவமாக நான் எதை பார்க்கிறேன்னா, Congress வெளியிட்டு இருக்கக்கூடிய, குறிப்பாக Rahul Gandhi இனுடைய சிந்தனையின் வெளிப்பாடாக வந்திருக்கக்கூடிய Congress இன் தேர்தல் வாக்குறுதிகள். இந்த தேர்தல் வாக்குறுதிகள் நிச்சயமாக நமக்கே ஆச்சரியத்தை கொடுக்கிறது. காரணம், Rahul Gandhi க்கு முன்பிருந்த ஒரு Congress, தந்தை பெரியார் என்ன காரணத்திற்காக Congress ஐ விட்டு வெளியே வந்தாரோ, சமூக நீதிக்கு இடமில்லைன்னு சொல்ற Congress ஐ விட்டு வெளியே வந்தார். இன்றைக்கு அதே Congress சமூக நீதிக்காக மட்டுமே ஒரு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார்கள். சமூக நீதிக்கு பக்கமாக நின்று தேர்தல் வாக்குறுதி வந்திருக்கு. இது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை ஜனநாயகத்தின் மீது, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீது, அனைத்திற்கும் மேலாக மனிதநேயத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய நம்மை போன்றவர்களுக்கு கொடுக்கிறது. இதுல ஒரு 2 தேர்தல் வாக்குறுதியில நான் சுருக்கமா ரொம்ப இன்ஸ்பயர் பண்ண விஷயங்களை சொல்றேன். காரணம், எல்லா வாக்குறுதிகளையுமே ரொம்ப உணர்வு பூர்வமானதாக இருக்கு. அதாவது ஏன் உணர்வு பூர்வமான்னு சொல்றோம்னா, ஒரு 10 வருஷமா மூச்சு அடைக்கிற மாதிரி இதுக்கெல்லாம் விடிவே இல்லையா அப்படின்னு இருந்த ஒரு மக்களுக்கு, மாநிலங்களுக்கு மகிழ்ச்சியை தந்திருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதியா இருக்கு. அதுல கல்வி சார்ந்தது நீட் கியூட் தேர்வுகள் எல்லாம் மாநில அரசுகளுடைய முடிவுக்கு விட்டுறோம், அது இனிமேல் கட்டாயம் இல்லை, மாநில அரசுகள் விருப்பப்பட்டால் நடத்தி கொள்ளலாம். இது நம்முடைய 21 மரணித்த தற்கொலை செய்து கொண்ட bjp யால் அன்றைக்கு அவர்களோடு அடிமையாக இருந்த அதிமுகவால் கொண்டு வரப்பட்ட நீட் நுழைவுத் தேர்வால் தற்கொலை செய்து கொண்ட நம் பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய, இனி ஒரு பிள்ளையை கூட நாங்கள் காவு கொடுக்க தயாராக இல்லை என்று கொடுக்கக்கூடிய நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய ஃபெடரலிசம், கூட்டாட்சி தத்துவத்திற்கு மிகப்பெரிய அளவில் ஒரு நீதியை, ஜஸ்டிஸ் கொடுக்கிற மாதிரியான ஒரு தேர்தல் வாக்குறுதி. இந்த ஃபெடரலிசம் அப்படின்றத நீங்க ரொம்ப சாதாரணமா நினைச்சுக்க கூடாது. ஒரு நாடு, அந்த நாட்டில் கூட்டாட்சி தத்துவம் இல்லைன்னு சொன்னா அது டெமோக்ராட்டிக்கா இருக்காது. மாநில அரசினுடைய உரிமை அதற்கு இருக்கணும், ஒன்றிய அரசும் அதனோடு இணைந்து செயல்படணும். மாநிலமும் ஒன்றியமும் இணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் அது ஜனநாயக நாடா இருக்கும். இப்ப இந்தியா டெமோக்ராட்டிக்கா இல்லை, எதுக்குமே மாநில அரசுகள்கிட்ட கேட்கறது இல்லை. வேளாண் சட்டம் கொண்டு வராங்களா, மாநில அரசு கேட்கறது இல்லை. கல்வியில் திருத்தமா, மாநில அரசு கேட்கறது இல்லை. இப்படியாக தேர்வு முறையா மாநில அரசு கேட்கறது இல்லை. எதையுமே கேட்காமல் முடிவெடுக்கக்கூடிய சர்வாதிகார bjpக்கு வீழ்ச்சியை Congress தேடித்தர இருக்கிறது. அது மட்டுமல்ல, மிக மிக முக்கியமான ஒரு வாக்குறுதியாக நான் எதை பார்க்கிறேன்னு சொன்னா பர்சனல் ஃப்ரீடம். இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய Article 21 சொல்லுது, right to life and personal liberty. தனி மனிதர்களுடைய சுதந்திரம் மிக முக்கியமானது. அந்த தனி மனிதர்களின் சுதந்திரத்தை மிகப்பெரிய அளவில் கெடுத்தது, ஒன்றுமில்லாமல் செய்தது bjp அரசு. Congress வாக்குறுதியில் சொல்லுகிறார்கள், ஒருவருடைய உணவு, உடை, காதல், திருமணம் இதில் எந்த வகையிலும் அவர்களின் தனி மனித சுதந்திரத்தில் அரசு தலையிடாது. மாட்டுக்கறி என்று சொல்லி எத்தனை பேரை இந்த bjpயும் பாசிச கும்பலும் கொன்றிருக்கிறது. உடை என்று சொல்லி படிக்க எப்படியாவது வாங்கன்னு நம்ம கூப்பிடுறோம், ஆனா பெண் பிள்ளைகளை ஹிஜாப்பை காரணம் சொல்லி பள்ளிக்கூடத்தை விட்டு விரட்ட பார்த்த bjp ஆக இருக்கட்டும், காதல் திருமணத்தில் உண்மையாக நேசிக்கக்கூடியவர்களை மத மறுப்பு திருமணம் செய்ய இருக்கக்கூடியவர்களை லவ் ஜிஹாத்னு சொல்லி இவங்க பண்ண கொடுமையாக இருக்கட்டும், ஜாதி மறுப்பு காதல் செய்யக்கூடியவர்களை நிர்வாணப்படுத்தி ஊர்வலமாக அழைத்து சென்ற இத்தனை கொடுமைகளுக்கும் பரிகாரம் தரக்கூடிய வகையிலே, நீதி தரக்கூடிய வகையில் இந்த பர்சனல் ஃப்ரீடம் என்ற Congress இனுடைய தேர்தல் வாக்குறுதி உயர்ந்து நிற்கிறது. இப்படியாக இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய செக்யூலரிசம், மதச்சார்பற்ற தன்மை, ஃபெடரலிசம், கூட்டாட்சி தத்துவம், மாநிலத்தினுடைய உரிமை, தனி மனிதர்களுடைய சுதந்திரம் என்று இவை அனைத்தையும் பாதுகாக்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தான் வெல்ல வேண்டும். காரணம், இந்தியா கூட்டணிக்காக அல்ல, பாசிசத்தை bjpயை வீழ்த்துவதற்காக. நன்றி. தொடர்ந்து DWAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ளுங்கள்.